தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீதானையா. புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீர்தானையா. என்னோடு இருப்பவரும் நீர்தானையா, என்னோடு இருப்பவரும் நீர்தானையா. எனக்கு துணையாக வருபவரும் நீர்தானையா, எனக்கு துணையாக வருபவரும் நீர்தானையா. புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீர்தானையா. நோயிலிருந்து காப்பவரும் நீர்தானையா, நோயிலிருந்து காப்பவரும் நீர்தானையா. என்னை ஆபத்திலிருந்து காப்பவரும் நீர்தானையா, என்னை ஆபத்திலிருந்து காப்பவரும் நீர்தானையா. புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீர்தானையா. புகலிடமே கோட்டையே இயேசுதேவா, நான் நம்பியிருக்கும் தெய்வமும் நீர்தானையா. இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் முப்பது, இறை திருவசனம் பதினெட்டு. ஆண்டவர் நீதியின் கடவுள், அவருக்காக காத்திருப்போர் நற்பேறு பெற்றோர். எங்களோடு எந்நாளும் இருந்து காத்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அருமையான இந்த மாலை நேரத்திற்காக, உமது ஆசீருக்காக, அருளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம்.
ஒவ்வொரு நாளும் ஒரே கதிரவனிடமிருந்து ஒளி பெற்றாலும் ஒரு நாள் இன்னொரு நாளை விட சிறப்பாக அமைவது போன்று, ஆமாண்டவரே, இன்றைய நாளை நாங்கள் சிறப்பான நாளாக, ஆசீரான நாளாக, உமது அருளான நாளாக அமைத்து நீர் கொடுத்த கிருபைக்காக, உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட அனைத்து ஆசீர்வாதங்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாள் முழுவதும் எங்களோடு நீர் இருந்தது போல, எங்களை கரம் பற்றி வழி நடத்தியது போல, எங்களுக்கு அடிப்படை தேவைகளையெல்லாம் பூர்த்தி செய்தது போல, இந்த இரவு வேளையிலும் தகப்பன நீர் எங்கள் அருகிலேயே இருந்து காக்கும் அன்னையாக, காக்கும் கேடயமாக, கடவுளாக, எவ்வித தீமையும் அணுகாதவாறு எம்மை காக்க இருப்பதற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். ஒரு சிறு நொடி பொழுதும் கூட எங்களை நீர் கைவிடுவதில்லையே, மறப்பதில்லையே தகப்பன, நன்றி செலுத்துகின்றோம். எப்பொழுதும் எங்கள் நினைவாகவே நீர் இருக்கின்றீரே, நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரை. நாங்கள் சுவாசிக்கும் மூச்சு காற்றிலும் கூட தகப்பனே மிகுந்த கவனம் செலுத்துகின்றீரே, நன்றி ஆண்டவரை. எங்களின் ஒவ்வொரு அசைவிலும் கூட உடனிருந்து காத்து வருகின்றீரே, நன்றி ஆண்டவரை. எடுத்து சொல்ல இயலாத அளவுக்கு உமது பேரன்பாலும் பேரிரக்கத்தாலும் எம்மை ஆசீர்வதித்து வருகிறீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே இறைவா, உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட அதே பேரன்பை எங்கள் வாழ்விலும் எங்கள் வாழ்விலும் நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு அனைத்து ஆசீர்வாதங்களையும் அதற்கான சூழ்நிலைகளையும் அமைத்து கொடுத்து வருகிறீரே, உமக்கு நாங்கள் கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ இந்த மாலை வேளையில புகலிடமாக, கவசமாக, எங்களை பாதுகாப்பவராக இருக்கும் உம்மை நாங்கள் போற்றவும் புகழவும் நன்றி கூறவும் உம் திருச்சன்னிதானத்தில் அனைவரையும் அகிலத்தையும் ஒப்பு கொடுக்க ஒன்று கூடியிருக்கின்ற எங்கள் ஒவ்வொருவரையும் எங்களது சிந்தனை, சொல், செயலாற்று, உடல், பொருள், ஆவியன அனைத்தையுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நீர் அருள் அன்புள்ளவர், ஆற்றல் மிக்கவர், வலிமை உடையவர். அப்பா தந்தையை, அதற்காக உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அன்பு இறைவா, இதோ எங்கள் வாழ்வின் நலனுக்காக உதவி வேண்டி எங்களிடம் ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொருவரையும் உம் திவ்ய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அனைவருக்கும் இந்த இரவானது ஆசிரை கொடுக்கின்ற இரவாக, சிறப்பாக தேர்வு எழுதியிருக்கிற பிள்ளைகளுக்கும் இன்னும் எழுத இருக்கின்ற பிள்ளைகளுக்கும் உமது அருளாசிரை நிறைவாக பொழிகின்ற இரவாக அமையும், அமைய வல்லது.
இந்த இரவு அப்படிப்பட்ட இரவு, உமது கரங்களிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொள்ள இருக்கின்ற இரவு என்ற நம்பிக்கையில் உம் திருவடியில் எங்களை முழுவதுமாக சிரம் தாழ்த்தி கரம் குவித்து முழந்தாள் பணியிட்டு உம்மிடம் ஒப்பு கொடுக்கின்றோம். ஆசிர்வதியும், எங்கள் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்து கொள்ளும். உமது திருவுளத்தின் கீழ் எங்களை நீர் பாதுகாத்து பராமரித்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் உயிருள்ள நாமத்திலே ஜெபித்து அனைவரையும் ஒப்பு கொடுக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.